ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். இன்னைக்காக நம்ம இன்னைக்கு தியானிக்கிற ஒரு வார்த்தை வந்து கர்த்தருக்கு காத்திரு காத்திருன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பற்றி நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தருக்காக காத்திருக்கணும்னு சொல்லி அவர் நமக்கு சொல்லியிருக்காங்க. என்னத்துக்கெல்லாம் காத்திருக்கணும், எப்படியெல்லாம் வாழ்க்கையில் காத்திருக்கிறது, என்னென்ன காரியங்கள் உலகத்தில் நடக்குதுன்னு எல்லாம் நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீதம் 33:18 அவருடைய கிருபைக்காக காத்திருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கிருபைக்கு காத்திருக்கணும். கர்த்தரோட கிருபை இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது. கர்த்தருடைய கிருபைக்காக நம்ம காத்திருந்து ஜெபிக்கணும். அப்படிப்பட்டவங்களை பஞ்சகாலத்திலிருந்து விடுவிப்பார், மரணக்கட்டிலிருந்து நம்மளை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய ரட்சிப்புக்காக நம்ம காத்திருக்கணும். அடுத்ததாக அவர் ரட்சிக்கணும். அவருடைய பாதுகாப்பு நமக்கு வேணும். அவருக்காக நம்ம நித்திய ஜீவனை அடையும்படியாக அந்த ரட்சிப்புக்காக நம்ம காத்திருக்கணும்னு சொல்லியிருக்குது. அதனால் நம்ம அதிகமாக அப்புறம் சங்கீதம் 38:15 மறு உத்தரவு கிடைக்கும்படியாக நம்ம காத்திருக்கணும். காத்திருக்க காத்திருக்க கொஞ்ச நாள் அவர் நமக்கு ஒருத்தரை பொறுத்து தான். ஒருத்தருக்கு சீக்கிரம் ஜெபிச்சா உடனே காரியம் நடக்கும். ஒருத்தருக்கு வருஷங்களாகும், மாதங்களாகும், கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி எல்லாம் காரியங்கள் இருக்குது. அப்போ நிறைய பேர் இங்கே வேதத்தில் காத்திருந்ததாக நமக்கு தெரியும். அப்புறம் காத்திருக்கிறவங்களுக்கு சங்கீதம் 104 ஒரு வசனம் இருக்குது. 104:27 ஆகாரத்துக்காக திமிங்கலங்க அவரை நோக்கி பார்க்குமா, அவருக்காக காத்திருக்குமா திமிங்கலம். அதே மாதிரி நம்ம ஆகாரத்துக்காக கர்த்தரை நோக்கி காத்திருக்கணும். அந்த ஆகாரங்கிறது என்ன? வசனம். வசனத்துக்காக, வசனம் கிடைக்கிறதுக்காக. வசனம்தான் எல்லாத்துக்கும் மேலான மகிமைப்படுத்தினது. வசனத்தை தான் அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறாங்க. வசன முகேந்திரம் தான் சகலத்தை உண்டாக்குனது, உருவானது எல்லாம் வசனத்தில் தான் நம்ம நிலைத்து நிற்கணும். அதனால அந்த வசனத்துக்காக, வசனங்கிற ஆகாரத்துக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சங்கீதம் 27:14 நம்ம வாசிக்கும் போது கர்த்தருக்கே காத்திரு, கர்த்தருக்கே காத்திரு, அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட நம்பிக்கையாக இருங்க, திடனாயிருங்க, அவருக்கே காத்திருங்க, வேற யாருக்கும் காத்திருங்க. மனுஷனுக்கு காத்திருக்கிறது வேஸ்ட்டு. மனுஷர், செல்வந்தர், பணக்காரர், கணவன் மனைவி, பிள்ளைங்க யாரையும் காத்திருக்கிறது நம்ம காத்திருப்பெல்லாம் நம்ம கண்கள் எல்லாம் எப்போது கர்த்தரே நோக்கி இருக்கணும். ஒத்தாசை கொடுக்குற பர்வதத்துக்கு நேராக இயேசுங்கிறதுக்கு மேலாக நம்ம காத்திருக்கணும். அவருக்கு நேராக தான் கண்களை ஏறெடுக்கணும் தவிர ஒரு மனுஷன் நம்மளுக்கு காத்திருக்க வேண்டியதில்லை, பிரயோஜனம் இல்லை.
எத்தனையோ பேர் இது ஆபிரகாமில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வாக்கு கொடுத்த பிற்பாடு 25 வருஷம் காத்திருந்த பிற்பாடு தான் சுதந்திரிச்சாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நிறையா பேர் இந்த உலகத்தில் காத்திருக்கிறோம். நம்மளும் ஒவ்வொரு அனுதின வாழ்க்கையிலும் நம்ம காத்திருக்கிறோம். வெளியே போகிறவங்க திரும்பி வர்றதுக்காக அவங்களை நோக்கி காத்திருக்கணும். ஒரு ப்ரெக்னென்ட் ஆச்சுனாக்கா டெலிவரி ஆகிறதுக்காக காத்திருக்கிறோம். பஸ்ஸுக்காக, பிளெயினுக்காக, ட்ரெயினுக்காக, எல்லாத்துக்காக வாழ்க்கையே காத்திருப்பில் தான் அடங்கியிருக்கு. நிறைய காத்திருக்காதவங்க யாருமே கிடையாது. எல்லாரும் காத்திருக்க. ஓரோ விஷயத்தை அன்றாட விஷயம் ஓரோரு விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் காத்திருக்கிறது மனுஷனோட இயல்பு தான். ஆனால் முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா கர்த்தரை நோக்கி காத்திருங்க. ஒரு நாளும் நீ வெக்கப்பட்டு போகிறதில்லை. உலகத்தில் மனுஷர்களை எல்லாம் காத்திருந்தா அவருடைய நோக்கி பார்த்தேன்னாக்கா நிச்சயமாய் வெக்கப்பட வேண்டிய அனுபவங்கள் வரும். ஆனால் கர்த்தரை நோக்கி பார்த்தா ஒரு நாளும் நம்ம வெக்கப்படுவதில்லை. அவர் முகത്തേக்கு நோக்கணங்கள் வெக்கப்பட்டு போனதில்லைன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால் கர்த்தருக்கே காத்திருங்க. அப்போ அவர் சொல்கிற கர்த்தர் காத்திருக்கிற ஓடினாலும் இளைப்படையார், நடந்தாலும் சோர்ந்து போகிறதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல சட்டைகள் அடித்து உயர எழும்புவார்கள்னு சொல்லி வேதத்தில் ஏசாயா 40:31 நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நம்ம சோர்வு அடையதில்லை, இளைப்படையறதில்லை, வெக்கப்பட்டு போகிறதில்லை. நாம் உயர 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 எழும்ப அவருக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நன்றியோடு உன்னை துதிக்கிற வசனத்தை கேட்ட யாவர் மேலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையோடு காத்திருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த காத்திருந்த சோர்ந்து போகக்கூடாது. தாவீது சொன்ன போது என் கண்ணெல்லாம் பூத்து போச்சுன்னு சொல்கிற அப்படி ஒரு அனுபவம் எங்களுக்கு வரக்கூடாது. திட நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தோட புது புதிய நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடிய கிருபையை தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். அவருடைய கிருபைக்காக காத்திருக்க உதவி செய்ய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.